வாழ்வில் வெற்றி காற்றை மட்டுமே சுவாசிக்கும் நண்பர்களே, இன்னைக்கு நன்றி அப்படின்றத பற்றி தான் உங்களோட நான் பேச போகிறேன். நன்றி அப்படிங்கிறது வந்து நமக்கான வார்த்தையா இல்லை பேச தெரியாத ஒரு ஜீவராசிக்கு சொந்தமானதா? அதாவது கவியரசர்னா கண்ணதாசன், நடிகர் திலகம்னா சிவாஜி, கலைஞர்னா கருணாநிதி. அதே மாதிரி உங்களுக்கான அடைமொழி என்ன? மானத்துக்கு மானு, வீரத்துக்கு சிங்கம், ஞாபகத்துக்கு யானை, மனுஷனுக்கு என்ன? கேள்வியோட முதல் பாதி எழும்போதே விடையான மறுபாதி மனசில் தோணுது இல்லையா? ஸோ அதே மாதிரி நன்றி அப்படிங்கிற முதல் பாதியோடைய அடையாளமாக மனுஷங்கிற செகண்ட் ஹாஃபு நேச்சுரலாகவே எழுப்புறதுக்கு வேணுங்கிற எல்லாத்தையுமே இந்த மனித சமூகம் செஞ்சிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இந்திய குடிமகன்கள் எல்லாருமே கடன் பட்டவங்க தான் அப்படின்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பொருளாதாரம் சொல்லுது. நன்றி கடன் பட்டவங்களா அப்படிங்கிறது யதார்த்தமான கேள்வியா இல்லை ஏளனமான கேள்வியா? சரி, ஒரு சராசரி மனுஷனுடைய கடன் பட்டியல் பார்ப்போம். கடன் பட்டியல் பார்க்கும்போது ஒருத்தன் பெற்றவங்களுக்கு கடன் பட்டிருக்கேன். ஸோ பெற்றவங்களுக்கு கடன் பட்டிருக்கேன், இந்த உலகத்தை நான் கண்டு ரசிக்கிறதுக்கு அவங்க எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க. ஆசிரியர்களுக்கு நான் கடன் பட்டிருக்கேன், கல்விங்கிற அறிவை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு உதவுனதுக்காக. குருவுக்கு நான் கடன் பட்டிருக்கேன், ஞானம் அப்படிங்கிற தெளிவை வந்து நான் உணர்றதுக்கு உதவி இருக்கிறதுக்காக. இறைவனுக்கு நான் கடன் பட்டிருக்கேன், அனுபவம் அப்படிங்கிற ஒரு சொல் மூலமாக நான் வாழ்க்கையில் செம்மைப்படுறதுக்கு எனக்கு அவர் உதவி செஞ்சிருக்கிறதுனால. இதெல்லாமே நச்சுன்னு நாலு வரிகள் அப்படிங்கிற மாதிரி. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று அப்படின்னு ஒரு ஒன்றரை லைனில் நம்ம முன்னாடி இருந்த ஒருத்தர் வந்து சிம்பிளாக சொன்னதை வந்து நம்மளாம் பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்கோம். பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் சிறப்புக்கும் இடம் தேவை அப்படின்னு உணர்றவங்க நன்றி அப்படிங்கிற வார்த்தையோடைய நண்பராக தான் இருப்பாங்க. நன்றி உணர்ச்சிகளில் மேன்மையானது. நன்றி சுயநல கூட்டத்தோட அகராதியில் இடம் பிடிக்காத வார்த்தை. சுயநலமாக இருக்கிறவனுடைய நன்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. நன்றி நன்மைகள் பல விதைக்கும் நயமான வார்த்தை. நன்றி எதிரியையும் எரிக்கும் எச்சரிக்கை வார்த்தை. நன்றி வாழ்க்கையை மேம்படுத்தும் வசந்தம். நன்றி வளங்களை வர்ஷிக்கும் மழை மேகம். நன்றி தன்னை மட்டுமே எண்ணுபவனை தலைகுனிய வைக்கும். ஓரொரு புது வருஷம் வரும்போதுமே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்குமே ஒரு இப்போ முன்னோட்டமாக ஏகப்பட்ட சத்தியம், லட்சியம், டெசிஷன்ஸு, பிளான்ஸு, சபதம், ரெசல்யூஷன். இந்த வருஷத்துலேருந்து நான் அதை பண்ண மாட்டேன், நடக்க போவேன், ஸ்மோக்கிங்கை விட்டுருவேன், அந்த மாதிரி ஆயிரத்தெட்டு ரெசல்யூஷன்ஸு லிஸ்ட்டு வந்து பெருசு தான். ஸோ இப்போ இந்த வருஷம் இப்போது யதார்த்தத்தை அறியறதுக்கு நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணலாமே. ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி இருந்த பல இடங்கள் இன்றைக்கி வந்து தார் சாலையாக மாறி நம்ம சௌகரியமாக ட்ராவல் பண்ணுறதுக்கு வசதியாக இருந்து நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ அது வந்து யாரோ சில தொழிலாளிகள் வந்து அங்கே வந்து ரோடுன்றது ஒன்று உழைச்சி போட்டதுனால தானே நமக்கு இருக்குது. ஸோ அந்த தொழிலாளிக்கு நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோமா இல்லையா? ஸோ சூரியனையும் சந்திரனையும் விண்ணில் பார்த்து தான் பகல் ராத்திரி அப்படின்னு தெரிஞ்சிட்டு இருந்த காலங்கள் போக, இந்தியாவில் இரவாக இருக்கும்போது அமெரிக்காவில் பகலாக இருக்குப்பா அப்படின்னு ஒரு அறிவு நமக்கு கொடுக்குற அளவுக்கு விஞ்ஞானத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? விஞ்ஞானம் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதுக்கு நாம் நன்றி சொல்லணும் அப்படிங்கிறது அவசியமா? எறும்பு கடிச்சா கூட என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்த காலத்தில் தான் மனிதன் இருந்தான். ஆனால் இன்றைக்கி வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லி மரணத்தோடையே மல்யுத்தம் நடத்தி ஜெயிக்கிற அளவுக்கு மெடிக்கல் சயின்ஸு வந்து உயர்ந்திருக்கு. ஸோ அப்போ இந்த மெடிக்கல் சயின்ஸுக்கு நம்ம வந்து நன்றி சொல்லணும் அப்படிங்கிறது நியாயமான ஒரு விஷயந்தான் இல்லையா? இப்போ குறிப்பிட்ட சில ஆட்களுக்கு மட்டும்தான் எஜுகேஷன் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்து இன்றைக்கி டோட்டலாக மாறி எல்லாருக்குமே இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு உரிமை அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? ஸோ அந்த உரிமை மேலே நம்ம நன்றி காட்டணும் அப்படிங்கிறது வந்து நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போது ஆங்கிலேயர்கிட்ட அடிமைப்பட்டுட்டு இருந்த காலத்தில் ஒரு ஆகஸ்ட் பதினஞ்சு வந்து ஒரு அர்த்தமான அர்த்தமுள்ள ஒரு நாளாக மாறினதுக்கு எத்தனையோ தியாகிகளுடைய தன்னலமில்லாத சேவை தேவைப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ அப்போ அந்த தேசபக்திக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? அது நன்றிக்குரிய ஒரு விஷயம் தானே. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு நாளைக்கு வந்து நடுராத்திரி ஒரு கர்ப்பிணி பெண் அவங்களுக்கு வந்து இடுப்பு வலி வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு அவங்கள கூட்டிகிட்டு போனோம். அவங்களுடைய அம்மா வந்து வராங்க. ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் வந்து நல்ல மழையாக இருக்குது, என்னால் வர முடியாதுன்னு சொல்லி ரெஃப்யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எக்ஸ்ட்ரா பைசா கேட்குறாரு அவர், நான் வந்து வரணும்னா எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் பைசா வேணும்னு. அதுக்கப்புறமா ஒரு ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் ஐம்பது ரூபா கூட ஆகாத டிஸ்டன்ஸுக்கு எனக்கு ஐநூறுரூவா வேணும்னு கேட்குறான். பட் அதுக்கப்புறம் ஓரளவுக்கு அவங்க மகள் வந்து கஷ்டப்படுறதை பார்த்துட்டு சரி ரைட் ஓகேப்பா உனக்கு ஐநூறுரூவா நான் கொடுத்துறேன், நீ வா முதல்ல நீ ஆட்டோ எடு போகலாம் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா சம்மதிக்கிறாங்க. அவரும் ஆட்டோ எடுத்துகிட்டு வராரு. அந்த கர்ப்பிணி பெண்ணை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வராங்க.
அந்த இடுப்பு வலி, அந்த மழையோடைய டிஸ்டர்பன்ஸு, ஆட்டோ ஜேர்னி குலுங்கி குலுங்கி போகிறது, அந்த கர்ப்பிணி பெண் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க, கத்துறாங்க, ஒரு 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 மாதிரி ஒரு சங்கடமாகவே இருந்தது. ஹாஸ்பிட்டல் வாசலுக்கு போனதுமே அங்கே உடனே நர்ஸ் எல்லாம் வந்தாங்க. டக்கு டக்குன்னு அவங்கள ஸ்ட்ரெச்சரில் வச்சு அவங்கள உள்ளே கூப்பிட்டு போனாங்க. அவங்க அம்மா இயல்பாக இங்கே எங்கேயும் ஓடிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நேரம் ஆச்சு. அதாவது இந்த டென்ஷனில் அவங்க வந்து இந்த ஆட்டோக்காரருக்கு பணம் கொடுக்கல இன்னும் அப்படிங்கிறது வந்து அந்த அம்மாவுக்கு ஸ்ட்ரைக் ஆகலை. கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறமா வெளியில் வந்து ரொம்ப சந்தோஷமாக, பா நீ எனக்கு நீங்கள் ரெண்டு உசுரை நீ காப்பாற்றிருக்க, நீ வந்து ஒரு தெய்வத்துக்கு சமமான ஆள், நீயும் உன் குடும்பமும் ரொம்ப நல்லா இருக்கணும் கண்ணா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மனசால் பாராட்டி சந்தோஷமாக அவன் முதல்ல கேட்ட அந்த ஐநூறுரூவாயை கொடுத்தான், வச்சுக்கோப்பா நீ அப்படின்னு. ஆட்டோ டிரைவர் வந்து இப்போ அழ ஆரம்பிச்சிட்டான். ரொம்ப மனசு நெகிழ்ந்து போய் அந்த பணத்தை வந்து வாங்குறதுக்கு ரெஃப்யூஸ் பண்ணுறான். இல்லைம்மா எனக்கு இந்த காசு வேண்டாம், இப்போ நீங்கள் ப துடித்த துடிப்பை பார்க்கும்போது எனக்கு என்னுடைய அம்மா ஞாபகத்துக்கு வந்துட்டாங்க. உங்களுடைய மகள் வந்து வேதனைப்பட்டு அலறி சத்தம் போட்டு அழும்போது என்னுடைய சிஸ்டர் தான் என்னுடைய நினப்புக்கு வந்தாங்க. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி தானே என்னுடைய அம்மாவும் வலியில் துடிச்சிருப்பாங்க, அந்த துடிப்புக்கு பிறகு தானே நானே பிறந்திருப்பேன் அப்படிங்கிறது வந்து எனக்கு மனசுக்கு தோணும்போது என்னை வந்து அது டோட்டலாகவே மாற்றிருச்சுமா. நான் ரொம்ப அரகண்டாக உங்ககிட்ட வந்து ஒரு சின்ன டிஸ்டன்ஸுக்கு ஏகப்பட்ட பைசா கேட்டு ஒரு அரக்கத்தனமாக நான் உங்கள்கிட்ட நடந்துட்டேன். ஆனால் என் உள்ளே இருக்கிற இறக்கத்தை வந்து ஜெனிக்க வச்ச தாய் ஆக்சுவலாக நீங்களும் உங்களுடைய மகளும் தான். ஸோ அதனால் எனக்கு வந்து உங்களுடைய பணம் வேண்டாம், எனக்கு ஒரு பெரிய அறிவை திறக்க வச்சதுக்கு அந்த புண்ணியத்தை நீங்கள் பண்ணியிருக்கீங்க, அதனால் நீங்களும் உங்களுடைய மகளும் புண்ணியவதி தான் நீங்கள் அப்படின்னு சொல்லி நன்றி அப்படின்னு நீங்கள் என்கிட்ட சொல்கிறத விட என்னை மனுஷனாக்கின உங்களுக்கு தான் நான் வந்து நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக அவர் என்ன பண்ணாராம், இனிமே என்னுடைய தங்கையோட குழந்தையோட விளையாடுறதுக்கு டெய்லியுமே நான் உங்கள் வீட்டுக்கு நான் வருவேன் அப்படின்னு. அதாவது கர்ப்பிணி பெண்ணை சேர்த்தது தன்னுடைய தங்கையாகவே பாதிக்கிற அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மனமாற்றத்தை வந்து இந்த சம்பவம் வந்து ஏற்படுத்தி கொடுத்தது அப்படின்னு. ஸோ நன்றிங்கிறது வந்து பார்க்கும்போது கொடுக்கறதுலேயும் இன்பம், அதை வந்து பெறுறதுலேயும் இன்பம் அப்படின்னு நான் சொன்னால் அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரிதானே? சரி, இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? சரியாக இருக்கா? சராசரியாக இருக்கா? குடும்பத்தில் சண்டை, சொத்துக்கு வழக்கு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், ஆஃபீஸில் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள், சமூகத்தில் எதுக்குமே ஒத்து போக முடியாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன், ஃப்ரெண்ட்ஷிப்பில் விரிசல், பக்கத்து வீட்டுக்காரன் பல பேருக்கு பக்கத்து நாட்டுக்காரன் மாதிரி அத்தனை சண்டை, ஏகப்பட்ட இது கடன், கமிட்மெண்ட்ஸு, கட்டுக்கடங்காத கடன், விலைவாசி ஏற்றம் எங்கேயோ போது, துரோகம், வஞ்சம், சூதுன்னு நீங்கள் காலை எங்கே வச்சாலும் அங்கே வந்து ஒரு கண்ணி வெடி இருக்குங்கிற மாதிரி உங்கள் பாதை முழுக்க பூராமே பள்ளமாக இருக்குது. கூடா நட்பு இல்லை, இப்போது கூடும் நட்பு கூட கேடா முடியக்கூடிய அளவுக்கு யதார்த்தமாக இருக்குது. ஸோ கூடவே இருந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய குழி பறிக்கிற ஆட்கள் தான் அதிகம் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. உறவுகளை உதாசீனம் செய்ய சொல்கிற மாதிரியான தொலைக்காட்சி தொடர்கள் தான் நிறைய இருக்குது. நியூஸ் அப்படிங்கிற பேரில் ஒன் சைடட் கருத்துக்கள் ஒரு பக்கமாக இருக்கும். விவாதம் அப்படிங்கிற பே பேர் பேர் தான் விவாதம், ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா வெறும் வாதமாக தான் இருக்குது. ஆன்மீகவாதிகளுக்கும் அரசியல் சாயம் பூச ஆரம்பிச்சிட்டாங்க. தலைவனை தேடுற த தலைவனை போல தலைமுறையை தேடுற தலைமுறையாக மொத்தமாக மாறிட்டுருக்கிற ஒரு அவலத்தை வந்து இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். மனுஷ சமூகம் வந்து இன்றைக்கி எதை நோக்கி பயணப்பட்டுருக்கு அப்படின்னு பார்த்தா, வழி நெடுகில் எல்லா பக்கமும் குழியாகவே இருக்கிற வாழ்க்கை பாதையில் உங்களை முறையாக வழி நடத்திட்டு போகிறது யார்? பாம்பா பழுதான்னு கூட புரிஞ்சுக்க முடியாமல் உங்கள் புத்தி மழுங்கி போனது எப்படி? பார்க்குறது, கேட்குறது, படிக்கிறது எல்லாத்தையும் நம்புறதா வெம்புறதான்னு முடிவெடுக்க முடியாமல் முடங்கி போனது எப்படி? அடுத்த தலைமுறைக்கு எதை விட்டுட்டு போகிறோம் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு பக்கம் விடுங்க. உங்களுடைய அடுத்த நொடிக்கு எதை எடுக்கிறதுங்கிறதுலையே குழப்பம் இருக்கே, அதுலேருந்து நீங்கள் எப்போ விடுபட போகிறீங்க? பயமே பயப்படுற அளவுக்கு பயங்கரமான வாழ்க்கையாக இன்றைக்கி மாறி போனதுக்கு காரணம் என்ன? இப்படியே போனால் இதோடைய எண்டு தான் என்ன? கொஞ்சம் யோசிங்க. மனசு விட்டு சிரிக்கிற பிறவியாக மனுஷன் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? ஒரு ஆனந்தமாக வாழ்க்கையை வாழறதுக்கு, ஒரு நல்ல ஒரு பிரஜையாக ஜீவிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? நிரந்தர சுவாசம் இல்லைனாலும் நிம்மதி சுவாசம் சுவாசிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? நல்ல வாழ்க்கை தந்தார்ப்பா என் தந்தை அப்படின்னு என் பிள்ளைங்கள் பாராட்டுறதுக்கு நான் என்ன செய்யணும்? ஒரு நல்ல வழிகாட்டின்னு அடுத்த தலைமுறை ஆசானாக ஏற்க நீங்கள் என்ன பண்ணணும்? ஈஸி, ரொம்ப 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 ஈஸி. உங்களோட நெஞ்சத்தில், உங்களுடைய சிந்தனையில், உங்களுடைய செயலில் நன்றி உணர்ச்சியை ஒரு நங்கூரமாக நீங்கள் பதிச்சிங்கனாலே போதும். நேர்மையான வழியில் தான் என்னுடைய ஜர்னி ட்ராவல் இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு ஒரு ஸ்டெப்பையும் அளந்து நீங்கள் எடுத்து வைங்க. மற்றவங்களுடைய சூழ்ச்சிக்கு, வசீகரமான வாழ் வார்த்தைக்கு என்னுடைய மனசு மசியாது அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி வந்து நீங்கள் கொண்டு வாங்க. பார்க்குறது, கேட்குறது, படிக்கிறது, இதுலேருந்தெல்லாம் நல்லதை மட்டும் பிரித்து எடுக்கக்கூடிய சூட்சுமத்தை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு, அது அன்னப்பறவைகிட்டேருந்து நீங்கள் கற்றுக்குங்களேன், தப்பு கிடையாதே. நன்றி சொல்லுங்கள், நன்றி செலுத்துங்க. நன்றிங்கிறது நான் முதல்ல சொன்ன மாதிரி கொடுக்கறதுலேயும் இன்பம் இருக்குது, வாங்கிறதுலையும் இன்பம் இருக்குது. பாத்திரம் அறிஞ்சு பிச்சைடு அப்படிங்கிற மாதிரி தரமான மனுஷங்களுக்கு நன்றி கொடுங்க.
தரம் தரமானது அப்படிங்கிறதுனால பெறுறதுலேருந்து எப்போவுமே பிரச்சனை இருக்காது. நீங்கள் தரமான ஒரு விஷயத்தை கொடுத்தா வாங்குறவங்க சந்தோஷமாக தான் வாங்கிப்பாங்க. தெளிவை தீர்வாக கொடுக்குற ஒரு புத்தகத்தை படித்தா அந்த புத்தகத்தை எழுதின ஆசிரியருக்கு நன்றி சொல்லுங்கள். மனித நேயத்தோடு வாழக்கூடிய மனுஷங்களை நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய மகிழ்ச்சியில் நன்றி கலந்துருக்கட்டும். அவரை வந்து நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆலய தரிசனம் ஆன்ம பலத்தை சேர்க்கிற மாதிரி கடவுளுக்கு நீங்கள் காணிக்கையிடுற கண்ணீர் துளிகளோட நன்றி துளியும் சேர்த்தே இருக்கட்டுமே. உங்களுடைய செயல் மற்றவங்க எப்போதும் நன்றியோடு நினைக்கிற மாதிரி நயமாக இருக்கட்டும், நலமாக இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும். உங்களுக்கு தகுந்த சூழ்நிலையை சுற்றத்தையே உருவாக்கிக்கிங்க. நீங்கள் தான் உங்கள் அட்மாஸ்பியரை நல்லபடியாக க்ரியேட் பண்ணணும். அனைவருடைய கரங்களும் உதவும் கரங்களாக சிந்தனையில், செழுமையில், அறிவில், ஆன்ம பலத்தில், எண்ணத்தில் உயர்வான விஷயங்களுக்கு மட்டுமே உள்ள அனுமதி அப்படிங்கிற எச்சரிக்கை பலகை ஒரு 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 எல்லைக்கோடு மாதிரி நீங்கள் வைங்க. வரப்பு உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் அப்படின்னு சொல்கிற மாதிரி உயர்வுக்கு மேலே உயர்வு உங்களுடைய மொத்த வாழ்க்கையையும் உயர்த்தியே வைக்கும். நன்றி, நன்றி உணர்வு அடித்தளமாக இருக்கட்டும். முறையாக வாழ தெரியாமல் துன்ப சாகரத்தில் சிக்கி தவிச்சிட்டு அதே நேரம் அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு வழி தேடுற ஃப்ரெண்ட்ஸுக்கு தூரத்தில் உயரத்தில் நீங்கள் ஒரு கலங்கரை விளக்கு மாதிரி, லைட் ஹவுஸ் மாதிரி நீங்கள் காட்சி தருவீங்க. இந்த நன்றி உணர்ச்சி இருக்கும்போது அதுதான் உங்களுடைய ஆனந்தமான வாழ்க்கைக்கான ஆதாரம், அத்தாட்சி. நன்றியோட வாழ துவங்கும் போது குளத்திலே தண்ணி இல்லை, கொக்கும் இல்லை, மீனும் இல்லை, பெட்டியிலே பணம் இல்லை, பெத்த பிள்ளை சொந்தம் இல்லை அப்படின்னு புலம்புற சராசரி மானிடர்கள்டேந்து வேறுபட்ட ஒரு மனுஷனாக நீங்கள் இருப்பீங்க. இரவல் தந்தவன் கேட்கின்றான், அதை இல்லை என்றால் அவன் விடுவானா? உறவை சொல்லி அழுவதனாலே உயிரை மீண்டும் தருவானான்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிற மனுஷங்களுக்கு நடுவில் நமக்கு மேலே ஒருவனடா, அவன் நாளும் தெரிந்த தலைவனடா, தினம் நாடகமாடும் கலைஞனடா அப்படின்னு எதையுமே நன்றியோட ஏற்றுக்க வைக்கிற பக்குவத்தை உங்களுக்கு கொடுக்கும். பணத்தின் மீது தான் பக்தி என்ற பின் பந்த பாசமே ஏனடா, பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா அப்படின்னு எல்லாரையுமே ஒரு சகோதர பாவத்தோட ஏற்க வைக்கிறது நன்றிங்கிற விஷயந்தான். இனிமையான வாழ்க்கையில் இறைவனுக்கு நன்றி செலுத்தி இன்பம் காண்றது மட்டும் கிடையாது, இறுதி மூச்சுக்கு பின்னாடி சுடுகாட்டுக்கு வரைக்கும் உங்களை கூட்டிகிட்டு போகக்கூடியது வந்து நன்றி உணர்ச்சி தான். நம்மையும் நம்மை பற்றின நினைவுகளையும் சேர்த்தி சுமக்கிற நாலு பேருக்கு நன்றின்னு கூற வைக்கிறதும் நன்றி உணர்ச்சி தான். ஸோ அதனால் வெய்யுங்க, நினைவில் வையுங்க, நன்றியை நினைவில் வையுங்க. வச்சிங்கன்னா வையகம் யாவும் உன் புகழ் பேசும், கைவசமாகும் எதிர்காலம். வாழ நினைத்தால் வாழலாம், வழியாயில்லை பூமியில். இன்னொரு எபிசோடில் வேறொரு தலைப்பில் உங்களோட நான் பேசுகிறேன்.